ஓம் சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் தன் பக்தனோட வறுமையை போக்க தங்க காசு வழங்கிய கதையை பார்ப்போம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டத்தில் அழகாபுத்தூர் அப்படிங்கிற ஊர் இருக்கு. அதற்கு அரிசில்கரை புத்தூர் அப்படின்னும் செருவிலி புத்தூர் அப்படிங்கிற பழைய பெயர்களும் உண்டு. இந்த செருவிலி புத்தூர்ல சிவவேதியர் குலத்துல தோன்றியவர் புகழ்துணை நாயன். அவர் இந்த ஊரோட ஆலயத்துல சௌந்தரநாயகி உடனுறை சொர்ணபுரீஸ்வரருக்கு சிவ ஆகம முறைப்படி தினந்தோறும் பூஜைகள் செய்து வந்தார். அவருக்கு வயது மூப்பு வந்த பின்னும் கூட தினமும் அரிசிலாற்றிலிருந்து நீரை கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வந்தார். முதுமையோட துயரம் போதாதுன்னு ஊர்ல கடும் பஞ்சம் ஏற்பட ஆரம்பிச்சது. அதனால புகழ்துணை நாயனாரையும் வறுமை பற்றி கொண்டுச்சு. அவருக்கு உண்ண உணவு கிடைக்கவே சிரமமா இருந்துச்சு. அப்படியும் அவர் தன் கடமையிலிருந்து தவறல. பசியால வாடி உயிரிழக்க நேர்ந்தா கூட ஆலய பணியை துறக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப முடிவா இருந்தாரு. ஒரு நாள் அரிசில் ஆற்றுக்கு போய் குடத்துல நீரை நிரப்பிக்கிட்டு இறைவன் சந்நிதிக்கு வந்தாரு. பசி மயக்கத்துல கால்கள் தள்ளாட துவங்குச்சு, கைகள் நடுங்கவும் செஞ்சுச்சு. அதை பற்றி சற்றும் கவலைப்படாம குடத்தை தூக்கி அபிஷேகம் செய்ய கையை தூக்குனப்ப குடம் தவறி இறைவனுடைய திருமுடி மேல விழுந்துடுச்சு. இதை பார்த்து அதிர்ந்து போன புகழ்துணை நாயனார் அங்கேயே மூர்ச்சித்து விழுந்துட்டாரு. மூர்ச்சித்து விழுந்த அவரோட கனவுல இறைவர் தோன்றி, பஞ்சம் ஒழியும் வர உனக்கு நாள்தோறும் ஒரு தங்க காசை வைப்போம், அதை பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. விழித்தெழுந்த புகழ்துணை நாயனார் சுவாமிக்கு அருகில் உள்ள பீடத்துல பொற்காசு இருந்ததை பார்த்தாரு. அதே இடத்துல தினமும் அவருக்கு ஒரு பொற்காசும் கிடைச்சது. அதை கொண்டு அவருடைய வறுமையை விரட்டி இறைவருக்கு மேலும் சிறந்த தொண்டுகள் பல செஞ்சு இறுதியில் இறைவனுடைய திருவடி நிழல்ல அடைஞ்சாரு. இப்படி சிவபெருமானே இவருக்கு தங்க காசு கொடுத்ததுனால இவரை சொர்ணபுரீஸ்வரர் அப்படின்னும் படிக்காசு அளித்த நாதர் அப்படின்னும் பக்தர்கள் போற்றி வணங்க துவங்கினாங்க. வாழ்க்கையில பொருட்செல்வம் அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லை. ஆனா இறைவன் நமக்கு வழங்கும் அருட்செல்வம் ஒன்று மட்டும்தான் என்னைக்குமே குறையாதது. அது நிரந்தரமானதாகவும் இருக்கும். அப்படியான அருட்செல்வத்தை உண்மை பக்தியின் வழியா பெற்ற புகழ்துணை நாயனார் போல நாமும் இறைவர் மீது மாறாத அன்பையும் பக்தியையும் செலுத்தினா பிறவா பெருநிலையை இறைவனுடைய திருவடியில அடையலாம். உங்களுக்கு இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் விருப்பம் தெரிவித்து உங்கள் நண்பர் உறவினருக்கும் பகிருங்க. அறிவொளி சபை என்கின்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களை கண்டு ரசிங்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.